Hi guys, welcome back to the channel. So day four வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். திருப்பத்தூர் ladakh சைக்கிள் ரைடில் வந்து இன்றைக்கி டே ஃபோர். ஸோ கூடலூர்லேருந்து கடப்பா வரை இன்றைக்கி வந்து ரைடு கன்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா அரௌண்ட் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அதனால் வந்து நைட்டு ஸ்டே பண்ண இடத்துலேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்போ ஆன் the வேலை வந்து இன்றைக்கி ஸ்டே பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கும் நல்ல இடம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காலையில் கிளம்பிட்டோம். ஸோ அதனால் வைபே வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கே தெரியும், பேக்ரவுண்டில் நல்லாவே இருக்கும். ஏன்னா வெயில் வரல. நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். நீங்கள் ஃபைவ் ஃபிஃப்டீன்க்கெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டேன். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு இது கிடையாது, அந்த வெயிலில் இருக்க அந்த ஒரு அலைச்சல் இல்லை. அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக காலையிலே ஃப்ரெஷ்ஷாக ரைட் பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி இதே மாதிரி மார்னிங் எழுந்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ரெண்டு மணி வரையும் அவ்வளோ தூக்கம் கிடையாது. அதே ஆஃப்டர் டூ ஓ கிளாக் வந்து அப்போ தான் லைட்டாக தூக்கம் வர மாதிரி எனக்கே ஒரு ஃபீலு. அதனால் காலையில் எழுறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடுது. சரி வாங்க, அப்படியே போயிட்டே நம்ம பேசுவோம். Good morning once again, happy morning. சரி வாங்க, அப்படியே போயிட்டே பேசுவோம். காய்ஸ், காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் இங்கே இட்லி, சட்னி, சாம்பார், வடை அண்ட் வந்து காரமான சட்னி. ஏன்னா இதை நான் தொடவே மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நான் அனுபவப்பட்டிருக்கேன். அவ்வளோ காரம் சுல்லுன்னு ஏறும். காலையில் சாப்பாடு இட்லி தான், சரிங்களா? இட்லி, சாம்பார், சட்னி, வடை. ஓகே, சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த ரைடு ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னும் கடப்பாக்கு இங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் வாங்க. ஹாய் காய்ஸ், சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது இப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது சொல்கிறதுக்கு ஒரு இதே இல்லைங்க. எப்படின்னா, இந்த நடுகாட்டில் தனிமை சுத்துதே அந்த மாதிரி எக்ஸாக்டாக தெரில அந்த லைனு, அந்த ஃபீல் தான் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அமைதியான பிளேஸு, அப்படியே போயிட்டே இருக்கலாம்னு தோணுது. ரோடு நல்லா இருக்குது, அதுதான் ஹைலைட். ரோடு ரொம்ப நல்லா இருக்கு. வெயில் என்னதான் இருந்தாலும் அப்படியே நாம் நினச்சிட்டு அப்படியே ஏதாவது ஒரு ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஃபீல் சம்திங். இந்த அப்படியே இந்த காடு மலை சுற்றிலும் மலை, சுற்றிலும் மலை, சென்டரில் ரோடு வேறு லெவலில் இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே நான் ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். பாருங்க, இப்படி இருக்குங்க. சுற்றிலும் மலைங்க, நம்மளை சுற்றி ஃபுல்லாக மலை. பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு, அப்படியே ஒரு ட்ரெயின், வேறு லெவலில் போகுது.
அப்படியே நம்மளுக்கு நம்மளுக்கு அப்படியே பிடிச்ச விஷயத்த அப்படியே நினச்சிட்டு இந்த மலைகளை பார்த்துட்டு அப்படியே ரோட்டில் அப்படியே சைக்கிளை அப்படியே மெரிச்சிட்டு போகிறது என்னமோ போல தோணுது, என்னென்னமோ தோணுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மலை காடு இதெல் இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு போகணுன்றதுக்காகவே மேக்ஸிமம் நான் சைக்கிள் ரைடு எடுக்கிறதுக்கு காரணம் இதுதான். வண்டியில், பஸ்ஸில், ஃப்ளைட்டில், ட்ரெயினில் எல்லாம் சர்ரு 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 சர்ருன்னு போயிடலாம். பட் இதெல்லாம் நின்று நிதானமாக ரசிக்கணும்னா அதுக்கு வந்து சைக்கிள் ரைடு தான் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் சைக்கிள் ரைடு எடுத்துட்டேன். ஸோ நம்ம இந்த ladakh பயணம் வந்து வெற்றிகரமாக போயிட்டுருக்கு உங்களுடைய சப்போர்ட்டோட. வாங்க இன்னும் போய் பார்ப்போம், இன்னும் என்னென்ன அதிசயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து ரசிச்சுட்டே போயிட்டே இருக்கலாம். கைஸ், நம்ம கடப்பாலேருந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கோம். கடப்பாவை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு வந்து நானூற்றி ரெண்டு கிலோமீட்ரு, குர்னூல் நூற்றி எண்பத்தி ஒம்பது கிலோமீட்ரு. இதெல்லாம் தாண்டி தான் போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குர்னூல் தான் பெரிய பிளேஸ், அடுத்தது தான் ஹைதராபாத். ஸோ ஹைதராபாத் தான் டெஸ்டினேஷன். ஆனால் ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நானூற்றி எட்டு கிலோமீட்டர் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம நேஷ்னல் ஹைவே கிராஸ் பண்ணுறோம். இப்போ அந்த நேஷ்னல் ஹைவேல சும்மா ஸ்ட்ரைட்டாக பறந்துட்டு போக போகிறோம். கொடி பறக்குதா அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இப்போ நேஷ்னல் ஹைவேல போயிட்டே இருக்கோம். ஆனால் வேறு லெவல் வெயிலுங்க. நம்ம ஊரில் தான் வெயில் அப்படி இருக்குன்னு பார்த்தா இங்கே மாஸ் காமிக்குது வெயில். வாங்க அப்படியே போயிட்டே இருப்போம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு நாலு கிலோ சாரி நாலு மணி ஆகுது. இன்றைக்கி சீக்கிரமாகவே நம்ம எண்பது கிலோமீட்டர் ரீச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஸ்டே பண்ணுற இடத்த தான் நான் தேடிட்டு இருக்கேன், பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடப்பா தாண்டி சின்னூர் வழியாக வந்துட்டு இருக்கோம். So Chinnur almost reach. So கடப்பாலேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நினைக்கிறேன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பாலாறுடைய ஹைவே மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. அதில் தான் நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தேன். சடனாக இங்கே கீழே பார்க்கும்போது நம்ம பாலாறு மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதான் கீழே இறங்கி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கேயாவது ஒரு அளவுக்கு தண்ணி இருக்கும் பார்த்தா இங்கே அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் சேம் தான், ரெண்டுத்தையும் பார்க்கும்போது பெரிய வித்தியாசம் கிடையாது, சேம் அதே தான். கொஞ்சம் தண்ணி இருந்தது. இங்கே நிறைய பேர் துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து பார்க்கலாமே, இந்த வெயிலுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தா இந்த குளத்துல ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஆச்சரியம் இல்லை, பட் பார்க்குறவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். என்னென்னா, என்னடா இது மேலெல்லாம் தலையை தூக்கின்னு ஏதோ ஒன்று போயிட்டே இருக்குது, ஒரு வேளை பாம்பாக இருக்குமோ இல்லை தவளையாக இருக்குமோன்னு பார்த்தா அப்போ தான் தெரியுது மீன். ஸோ இங்கே நிறையா மீன் இருக்குது, அதை நீங்களே பாருங்கள். அப்படியே தலையை தூக்கின்னு வெயிலுக்கு அதுக்கும் தலையை தூக்கிட்டு அப்படியே தண்ணியில் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே மேலே நம்ம உக்காந்துன்னு அப்படியே இந்த தண்ணியெல்லாம் வறண்ட பூமியை பார்த்து அப்படியே ரசிச்சுட்டே உக்காந்துருக்கேன். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டி. இன்றைக்கி ஸ்டே பண்ணுற இடத்தையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ அங்கே போயிட்டு நாம் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு படுக்கலாம். ஹாய் காய்ஸ், ஸோ நாமளும் இங்கே உட்காந்து அப்படியே ரசிச்சுட்டே இருந்தோமா, மீன் இருக்குது அப்படி இருக்குன்னு பயங்கரமாக ரசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனசு கேட்கல. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு தண்ணியும் பார்த்துட்டு நம்ம குளிக்காமல் போனால் மனசும் நல்லா இருக்காது இல்லையா. ஸோ குளிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு ஒரு குழியில் போட்டு ஜம்முன்னு இருக்கோம் இப்போது.
இந்த மாதிரி எல்லா இடமும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் கிடைக்கிற இடத்த மிஸ் பண்ணவே கூடாதுன்றது மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாகவே நினச்சிட்டு இருக்கேன்னே சொல்லலாம் அந்த ரைடில். ஏன்னா லாஸ்ட் ரைட்லலாம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த ரைடில் நேற்றும் இந்த மாதிரி ஒரு ஆற்றுல தான் குளித்தோம், இன்றைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆற்றுல தான் நான் குளிச்சிருக்கேன். ஸோ நம்ம சைக்கிள் பாருங்கள், சும்மா கெத்தாக அப்படியே கொடி பறக்குதா தக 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 தகன்னு. ஸோ நம்ம சைக்கிளும் அப்படியே அப்படியே நிற்கிது. செம ஹாப்பி. இன்றைக்கி அரௌண்ட் தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஆப்போசிட்டில் தான் ஒரு கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலில் தான் இன்றைக்கி நான் ஸ்டே பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் பெட்ரோல் பங்க் எடுக்க போகிறேன்னா என்னன்னு தெரில. Because என்னென்னா தண்ணி இருக்கிற இடம் கோயில் இருக்கும், கோயில் இருக்கிற இடத்து பக்கத்தில் கண்டிப்பாக தண்ணி இருக்குன்றது ஒரு கற்பனையில் இப்போ ladakh போயிட்டுருக்கோம். போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த நாள் இணையனாகவே முடிஞ்சுது. ஸோ இப்போ அடுத்தது கோயிலான போவோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ எப்படி இருக்கு நீங்களே அந்த வியூவை மட்டும் பாருங்களேன், செமையாக இருக்கும். ஆக்சுவலி இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, முன்னே சொல்லியிருந்தேன் இல்லையா, இது அப்படியே பாலாறு மாதிரி இருக்கும். வெள்ளூர் பாலாறு இருக்கும், அங்கே சேம் இப்படியே தான் இருக்கும். அது ஒரு பாலம், அது கீழே தண்ணியே இருக்காது. ஸோ அதுதான் செமையாக இருக்கும். ஆனால் நான் ரொம்ப நேரமாக இங்கே தான் உட்காந்துருக்கேன். ஐ மீன் அங்கே உட்காந்துருந்தா நான் உங்களுக்கு பேசியிருப்பேன், ஒரு வீடியோ பேசியிருப்பேன். அந்த இந்த தண்ணியை காமிச்சிருப்பேன் மீன். ஸோ அது அந்த மேலே உட்காந்து தான் பேசுகிறேன். செம வியூவாக இருந்தது, செமையாக இருந்தது, செம ஹாப்பி. சரி வாங்க அப்படியே போவோம். ரெடி ஆயிடுச்சு, ஃப்ரெஷ் ஆயிடுச்சு, நம்ம சைக்கிளும் ரெடியாக இருக்குது. அப்படியே போயிட்டு அடுத்த இதை நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஓகே.
ஹாய் காய்ஸ், நாம் வந்து இங்கே தான் இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். எங்கன்னா கோயிலில் தான். ஸோ ஆப்போசிட்டில் தான் அப்படியே நம்ம குளித்தோம் இல்லையா, ஸோ அந்த ஆற்றுல தான் குளிச்சுட்டு இப்போ நாம் வந்து இந்த கோயிலில் தான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். பயங்கரமாக இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் மட்டும்தான் இருக்கேன் இந்த கோயிலான, வேறு யாரும் கிடையாது. சுற்றி பார்த்தா ம் ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த கோயிலில் நான் மட்டும் தான் இன்றைக்கி தங்க போகிறேன். ஸோ இங்கே டென்ட்டு போட முடியாது ஆக்சுவலி, அது முக்கியமான விஷயம். பாருங்கள், நம்ம சார்ஜர்லாம் ஏறிட்டு இருக்குது, மாஸ்க் காட்டுருக்காங்க. இங்கே தான் நம்ம படுக்க போகிறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நைட்டு ஒரு த்ரில்லிங்காகவே இருக்கும். இந்த த்ரில்லிங்கை நோக்கி நம்ம ladakh பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நாளை காலையில் திரும்பவும் நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம Cine Times இல் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு டெய்லி வீடியோ வந்து ரிலீஸ் ஆகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, so bye bye and see on next live guys. Tata, bye bye.